மனித புதைகுழிகள் குறித்து சுயாதீன நிபுணத்துவ விசாரணைகள் அவசியம், ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வலியுறுத்து என்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களுக்கான உண்மையையும் நீதியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய சுயாதீன மற்றும் தடயவியல் நிபுணர்களின் பங்கேற்போடு மனித புதைகுழிகள் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டாக் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வருகை தந்த அவர் தன்னுடைய சந்திப்புகள் ஒரு கட்டமாக இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை அவர் மேற்கொண்ட யாழ் விஜயத்தின் போது அங்குள்ள செம்மணி மனித புதைகுழியையும் சென்று பார்வையிட்டார். அதன் பின் இது குறித்து கருத்து வெளியிட்ட உயர்ஸ்தானிகர் தொடர்ந்தும் துரத்தும் கடந்த கால அவலத்தை காணக்கூடிய கண்கூடாக பார்க்க முடிகிறது. செம்மணி மனித புதைகுழி பார்வையிடுவது என்பது பெரிதும் உணர்வுபூர்வமான விடயமாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். எனவே அத்தோடு அன்புக்குரியவர்கள் காணாமலாக்கப்பட்டவினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரையும் அங்கு சந்தித்ததாக அவர் தெரிவித்தார். எனவே அவர் பெண்ணொருவரின் மருமகன் 90களின் நடுப்பகுதியில் காணாமல் போனதாகவும் அவருக்கு என்ன நடந்தது நேர்ந்தது தொடர்பான உறவினர்கள் எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். அது மாத்திரமின்றி தமது அன்புக்குரியவர்கள் என்ன நேர்ந்தது என்பது தெரியாமல் காத்திருக்கும் உறவுகளோடு உரையாடுகையில் இந்த வலியையும் துன்பத்தையும் உணர முடியும் எனவும் உயர்ஸ்தானிகர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.